நண்பர்களுக்கு வணக்கம். இது Namasivayam jothitam. ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் பாவகம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இயங்கும் பொழுது ஏன் வீடு வாங்கலாம், ஏன் வீடு கட்டலாம், ஏன் கார் அந்த மாதிரி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு கேட்டால், நாலாம் பாவகம் என்பது அது எட்டு பனிரெண்டோட தொடர்பு கொண்ட பாவகம். அப்போ நாலாம் இடம் இயங்கும் பொழுது அதற்கு திரிகோணம் எட்டு பன்னெண்டு. அப்போ இந்த பாவகங்கள் இயங்கும். அப்போ வீண் விரயம், வீண் செலவுகளாகும். இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம். அதே சமயத்தில் நாலாம் பாவம் என்பது தந்தைக்கு எட்டாம் பாவம். அது நல்லா கருத்தில் கொள்ளணும். ஒரு சிலர் வீடு கட்டும் பொழுது தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அல்லது வேற மாதிரி ஏதாவது தொந்தை தொந்தரவுகள் தந்தைக்கு வருவதுண்டு. காரணம், ஜாதகருடைய தந்தைக்கு அது எட்டாம் இடம். அப்போ ஒரு ஜாதகத்தின் நான்காம் பாவகம் இயங்கும் பொழுது எட்டு. சார், இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் தந்தையை பாதிக்குமான கிடையாது. ஜாதகருடைய ஒன்பதாம் பாவகம் பலமாக இருந்தாலும் சரி, சூரியன் பலமாக இருந்தாலும் சரி, பாதிப்புகள் வராது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ இது ஆய்வு செய்தால் மட்டும்தான் இதற்குண்டான பலனை சொல்ல முடியும். ஆனால் குறிப்பாகவே ஜாதகருக்கு நாலாம் பாவம் இயங்கும் பொழுது எட்டு பன்னிரெண்டு இயங்கும். அதனால ஒரு செலவு செய்யுங்க, ஒரு விரயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. நாலாம் பாவகம் தான் சுகஸ்தானம். அப்போ வீடு வாகனத்தை குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான். இந்த தொடர்புகள் வரும் பொழுது நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அதற்கான சில விரயங்களையும் நாம செய்கிறோம். அந்த விரயங்கள் செய்யும் பொழுது வேறு விதமான பாதிப்புகளை ஜாதகருக்கு தருவதில்லை. அதான் ரொம்ப முக்கியம். அதான் நாலாம் பாவத்தை வச்சு தான் சொல்லப்படுது வீடு கட்டுறது. அப்போ வீடு கட்டும் பொழுது நம்ம நாலாம் பாவம் இயங்குதா வீடு கட்டலாம், தாராளமாக செய்யலாம். ஐந்தாம் பாவம் இயங்கும் போது கூட செய்யலாம். ஆனால் ஐந்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம். இப்படி பாவகத்துக்கு பாவகம் பார்க்கும் பொழுது நாலாம் பாவகம் இயங்கும் பொழுது அது தந்தைக்கு எட்டாக இருக்கிறது. அதனால சூரியனோ ஒன்பதாம் அதிபதியோ நல்லா பலம் பொருந்தி இருக்கும் பொழுது பாதிப்பை தருவதில்லை. சில நேரங்களில் சிலர் வீடு கட்டும் பொழுது என் தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடு வந்தது, தந்தையால் செலவு வந்துச்சு, தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் போச்சு, அல்லது தந்தை வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி வீடு கட்டும் பொழுது இருந்தார், அல்லது அங்கே போயிட்டார் வேலை விஷயமாவோ வேறு விஷயமாவோ, இந்த மாதிரி அமைப்புகள் அதிகமாக வரும். காரணம், நாலாம் பாவங்கிறது எட்டு பன்னிரெண்டோட தொடர்புடைய பாவகம். அது தந்தைக்கு எட்டாம் பாவங்கிறது கதில் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த பாதிப்புகள் வருது. அப்போ ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதியும் சூரியனும் பலம் பொருந்தி இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடுகிறார். நன்றி. இது Namasivayam jothitam. வாழ்க வளமுடன்.